நல்லது நடந்தாலையும் சரி கெட்டது நடந்தாலையும் சரி எல்லாத்துக்கும் என் அப்ப ஈசனே தோணனு வாழக்கூடிய ராசிக்காரங்களே சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே இந்த மந்திரத்தை வந்து பார்த்தோம்னா நீண்ட காலமா துன்பம் இருக்கு கட்டுக்கடங்காத பண பிரச்சனை இருக்கு தீராத நோய் இருக்கு மனசுல நிம்மதி இல்ல இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் முக்கியமா இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஒரு நாள் நீங்க ஜபிக்கலாங்க அப்படி முடியாதவங்க ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்க அருகில இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆழத்துக்கு சென்று அங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே கூடிய வரையில அந்த சிவபெருமான் பொறுப்பைத்துக்கிட்டு தீர்த்து கொடுப்பாரு இதை தாண்டி இன்னொரு மந்திரம் சொல்றேன் கேட்டுக்கோங்க ஏழு ஜென்மத்து பாவத்தை கூட கூடிய மந்திரம் தாங்க இப்ப நம்ம சொல்ல போறது இப்போ நம்ம ஒரு கடகனிய ஆரம்பிக்கிறோம் இல்ல ஒரு வீடே வந்து நம்ம குடி புகிறோம் அப்படின்னா அதற்கான பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு அதற்கான வந்துட்டு தீப தூபங்கள் காட்டி அதற்கான யாகம் வளர்த்து போனோம்னா தான் நமக்கு ஒரு திருப்தி ஒரு சந்தோஷம் ஒரு நிலையான வாழ்க்கையை அந்த வீட்டுல வாழ முடியும் அந்த கடகனில வாழ முடியும் இல்லையா அதே மாதிரிதான் நமக்கான விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு உரிய தெய்வங்களுக்கு அவனுடைய மந்திரத்தை நம்ம ஜபிச்சுட்டு கூறப்பதான் கேக்குறப்போ தான் நமக்கு வெளிச்சம் பிறக்கும் இல்லதான் சொல்லுவாங்க இல்லையா அந்த சரஸ்வதி தேவி இறங்கி வந்தாலும் உனக்கு படி போறாதரா அந்த குபேரணம் உன் வீட்டுல குடி கொண்டாலையும் உனக்கு கடன் பிரச்சனை தீராதரானு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஆகிடும் சோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தலைப்பு வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு ரிஷபராசியை எதிர்த்தால் மரணம் தான் வச்சு அந்த யமனே இவங்களை பார்த்து பயப்படுவாங்களாம் காரணம் என்ன நீதி நேர்மை தா உண்டு தான் வேலை உண்டு யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாம ஒரு கடவுள் கொடுத்த வாழ்க்கையை சிறப்பாக வாழறாரு சோ அதனால இவங்களை வந்து யமனே கூட்டிட்டு போக வந்தாலையும் இவங்களை பார்த்து அவர் அஞ்சுதான் நிற்பார் அதற்கான தலைப்பு தான் அது அது நம்ம என்னன்னு விரிவை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்பவும் உகந்த தெய்வம்னாக்க சிவபெருமான் தான் ஏன்னா நீங்க காளை வடிவானவர் ஆண் ராசி காளை வந்து யாருக்கு அஸ்டன்ட் நம்முடைய சிவபெருமானுக்கு நேரடியா பார்க்கக்கூடியவர் நம்முடைய சக்தி கூட வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட பேசணும்னாக்கா அனுமதி பெறணும் அனுமதியே இல்லாம டைரக்டா சிவபெருமான் கிட்ட போய் பேசக்கூடியவரு நம்மளுடைய நந்தி தேவர் இல்லையா அவர் தானே காளை வடிவம் சோ இப்போ நம்ம நந்திதேவருக்கு ரொம்ப பிடிச்சமான சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி ஏழு தலைமுறைக்கு செஞ்ச பாவம் என்னவோ தெரியல என் தலையில வந்து விடிஞ்சிருக்கு போல நான் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா ஒரு சிலர் புலம்புவாங்க இல்லையா அது நமக்கு வேண்டாமே அந்த ஏழு தலைமுறை பாவத்தையும் போக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் ஓம் நமக் சிவாய ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமகம் ஓம் ஸ்ரீ மகா காளேஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ ஓங்கார மலேஸ்வராய நமக ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமக உங்களால இந்த மந்திர சொல்ல அந்த சிவபர்மாடி அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குன்னு அர்த்தங்க முடிஞ்சுது அப்படின்னாக்க நீங்க சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க நல்லது சிவபெருமானிய பாதங்களை தொட்டு வணங்கி ரிஷபராசியோட குணநலங்கள் என்ன பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்ன ஏன் இவங்களுக்கு மகா மகாசக்தி இருக்கு இவங்களுடைய ப்ளஸ்ஸான விஷயங்கள் எந்த அளவுக்கு இவங்களுக்கு வாழ்க்கை முழுக்க துணை வர போகுது எந்த மாதிரியான ஒரு சின்ன பாதகமான விஷயம் கூட இவங்களுக்கு வாழ்க்கையை புரட்டி போடும்ங்கிறத தெளிவா பார்த்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு கூடுதல் விவரமா இருக்கும் இவங்க வாழ்க்கையை வளமோடு வாழ்கிறதுக்கு அந்த சிவபெருமான் துணை நிப்பாருன்னு சொல்லி இந்த வீடியோ பதிவா நம்ம பார்க்கலாம் என்னப்பாப்பா சும்மா வீடியோ பதிவு வீடியோ பாதிங்கிற ரொம்ப எல்லாம் இது பண்ண அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல ஏதோ சொல்லும் போதே வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு பயப்படாதீங்க நல்லதா நடக்க போகுது நான் நல்லதுதான் சொல்ல போறேன் ஏன்னா நீங்க எமனையும் எதிர்க்கூடிய அதீத குணாதிசயங்களை கொண்டிருக்கீங்க என்ன ரிஷபம் அப்படின்னா காளை காளை அப்படின்னாக்க ரொம்பவே கௌரவமிக்க காளை அதுதான் கோயில் கால மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காம்பா அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க தான் உண்டு தான் வேலை உண்டு எனக்கு என் குடும்பம்தான் முக்கியம் இந்த நட்பு வட்டாரம் ஒரு மாதிரி பேசும் டேய் வாடா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போலாம் வாடா தம் அடிக்கலாம் வாடா குடிக்க போலாம் வாடா நல்லா சாப்பிடலாம் ஊர் சுத்தலாம் எதற்கும் இடம் கொடுக்காதவங்க மனைவி மக்கள் அப்பா அம்மா கூட பொறுத்தவங்க குடும்பம் இது மட்டும்தான் இவனுடைய உலகம் கடவுள் ஆன்மீகவாதிங்க இந்த ரிஷபராசிக்காரங்க அதாவது ஜல்லிக்கட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னாக்க யாருமே காளையை வந்து பிடிக்க மாட்டாங்க தொட்டு கும்பிட்டு வழிவிடுவாங்க அப்படிதாங்க ரிஷபராசியோட குணநலங்கள் மற்றவங்க பார்த்து வணங்கக்கூடிய விதத்துல இருக்கும் முக்கியமா அந்த ராசியில பிறந்த ஆணுக்கு இயற்கையிலேயே பெண்களை கவரக்கூடிய ஒரு வசிய சக்தி இருக்குங்க ரிஷபத்தினுடைய அதிபதி சுக்கரன் அப்படிங்கிறதுனால இவருக்கு எதிர்பாலினத்தை இயல்பாவே இருக்கக்கூடிய தன்மை இருக்கு சுக்கரன் வந்து குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகமா இருக்கிறதுனால ரிஷப ராசியில ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க ஆனா தான் அதுக்கு நீங்கள குத்தம் சொல்ல முடியாது தான் உண்டு தான் வேலை உண்டு ஓகேவா முக்கியமா தான தர்மங்கள்ல அதிகமா ஈடுபாடு கிடையாது ஓகேவா இவங்களுடைய தோற்றம்னு பாத்தோம்னாக்கா ஒரு நடுத்தர உயரமா இருப்பாங்க நல்ல மிடுக்கான தோற்றம் இருக்கும் ஒரு அமைதியான சுபாவம் இருக்கும் முக்கியமா இவங்களுடைய கண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசுங்க மற்ற பெண்களை ஈர்க்கிறதுக்கான ஒரு காந்த சக்தி அவங்க கண்ணுல இருக்கும் என்னதான் இவங்களுக்கு எல்லா விதங்களையும் சக்தி இருந்தாலும் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பு தான் உண்டு தான் வேலை உண்டு வம்பு தும்புக்கு போக மாட்டாங்க பொது காரியங்களில் ஈடுபட்டாலும் தன்னுடைய காரியத்துல கவனமா இருப்பாங்க ஆறி கூத்தாடினாலும் காரியத்தில் கவனமா இருக்கிறவங்க அரசியல் இருந்தாலும் சரி தன்னுடைய குடும்ப மேன்மைக்காக மட்டுமே அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க தன்னுடைய மனைவி தன்னுடைய மக்கள் அப்படிங்கிறது மட்டும் நல்லது கெட்டது என்ன செஞ்சாலும் சரிங்க அவங்கள ரொம்ப உசுரா நேசிப்பாங்க அதிகார போதை மிக்கவர்களாக இருந்தாலும் இவருக்கு கட்டுப்பட்டு இவரை அன்றாடம் பாராட்டி மகிழ்வோருக்கு மட்டுமே இவங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கும் பெண்களை பொறுத்திருக்கும் ரிஷபராசி தாராளமா செலவு செய்வாங்க மனசுல ஒரு பொண்ணை நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்க அவங்கள வந்துட்டு தன்னுடைய வசமா ஆகிக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க அது வந்துட்டு தன்னுடைய காதல் தன்னுடைய மனைவி இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கும் எவ்வளவுதான் வந்துட்டு கோபதாபங்கள் இருந்தாலும் தன்னுடைய மனைவி கிட்டேயோ தன்னுடைய அப்பா அம்மா கிட்டேயோ தன்னுடைய குழந்தைகள் கிட்டையும் தன்னுடைய அப்படின்னு முடிவு பண்ணிட்டாவே அவங்க கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுப்பாங்க முக்கியமா ரிஷபராசி பெண்களுடைய அறிவாற்றலை கண்டு ரொம்பவே வந்து பார்த்திருக்க சந்தோஷப்படுவாங்க அவங்கள ரசிக்கவும் செய்வாங்க அவங்களுடைய செயல்பாடுகளை ரொம்ப மதிப்பாங்க எதுவுமே வெளிப்படையாக சொல்லி பாராட்ட மாட்டாங்க தவிர்த்து மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரசிப்பாங்க அதே சமயத்துல அவங்களை தடுக்கவும் மாட்டாங்க இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா பேசுறது அப்படிங்கிறது சுத்தமா பிடிக்காது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அது தோல்வியாவே ஆக போகுது அப்படின்னாலையும் சரி நல்லதா பேசணும் நல்லதா செய்யணும் முடிஞ்ச அளவுக்கு போராடி அதை வெற்றி பெறத்துக்கு பாடுபாடக்கூடியவங்க முக்கியமா இவனோட குணம் என்ன தெரியுங்களா கொலை கொள்ளை களவு புறம் பேசுறது கிசு கிசு பேசுறது இந்த மாதிரியான விஷயங்களை சுத்தமா பிடிக்காது அந்த இடத்துல இருக்கவும் மாட்டாங்க இவங்க அந்த விஷயத்த செய்யவும் மாட்டாங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு நிலமும் இதுவே பெண்ணா இருந்தீங்கனாக்கா நீரும் பொருத்தமா இருக்கும் இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒருவேளை பிரேக் ஆகுது தன்னை விட்டு போறாங்க அப்படின்னாக்கா அது இவங்களால சகிச்சிக்கவே முடியாது அவங்க இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு கடைசி கட்டத்துக்கு போறது கூட தயங்கவே மாட்டாங்க ரொம்பவே கடினமாவும் அதுக்காக பாடுபடுவாங்க அவங்களை நினைச்சு படும் வேதனையில வந்து பாத்தீங்கன்னா கல்லும் கரைஞ்சு போகும் அந்த அளவுக்கு வேதனை படுவாங்க பொதுவா அந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் அப்படிங்கிறது தன்னுடைய மனைவி மக்கள் பணியாட்கள் நண்பர்கள் இவங்க எல்லாருக்கிட்டையும் சரி ஒரு விஷயத்த மட்டும் ரொம்ப கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பொது இடத்துல இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி சத்தமா பேசுறதோ அரட்டை அடிக்கிறதோ இல்ல கேலி பேசுறதோ இந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடவே கூடாது வந்து ரிஷபத்துக்கு சுத்தமா பிடிக்காது முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க இல்ல ஒரு மாதிரி முறைப்பாங்க இன்னும் ஒரு கட்டம் மேல போச்சுன்னா அந்த இடத்துலயே வந்து அவங்கள கண்டிக்க செய்வாங்க தண்டிக்கவும் செய்வாங்க இந்த ஒரு சிலர்லாம் வந்து பாத்தினாக்கா அடிச்சு இழுத்துட்டு போறதுல இருக்குல்ல இதெல்லாம் கூட கூட்டுத்தனமா பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு ஏன்னா தன்னோடது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற பழைய பஞ்சாங்கத்தை கட்டிக்கிட்டு அழுறவங்க அப்படின்னு கூட இந்த ரிஷபராசியை நம்ம சொல்லலாம் அது வந்து தப்பு கிடையாது இல்லையா அது மட்டும் இல்லாம தனக்கானவங்க வந்து தனியா போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க அது நேரத்துல வந்து சந்தேகக்காரனோ கொடுமைக்காரனோன்னு நினைக்காதீங்க அது அவங்க மேல இருக்கக்கூடிய அக்கறை அவங்களுக்காக நான் செய்யணும் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அவங்களுக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க இவங்க இந்த சாது மருந்தால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது இவங்களுக்கு தாங்க பொருந்தும் அந்த அளவுக்கு தன்னுடைய குடும்பத்து மேல பாசத்தால பிணைக்கப்பட்டவங்க சுக்கர கூட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதுனால இவங்க கலை மீது ஆர்வம் அதிகம் ரசனை மிகுதி இவங்க பெரும்பாலும் ஆடல் பாடல் கலையில ரசிகனாக இருப்பாங்க சுவையான உணவு சாப்பிடுறதுல ரொம்ப விருப்பமான ஆட்கள் இவங்க வீர விளையாட்டுகள்ல ஈடுபட மாட்டாங்க உடலை வருத்தி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு இவங்க தயாராவே இருக்க மாட்டாங்க அமைதியா மெலடி கர்நாடக சங்கீதம் பரதநாட்டியம் இந்த மாதிரி விஷயத்த ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க அல்லட்டிக்காம அமர்ந்து ரசிக்கூடியவங்க இவங்க ஒரு நல்ல கலா ரசிகன் சொல்லலாம் வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா அணுவ அணுவா ரசிச்சு வாழக்கூடியவங்கன்னே இவங்கள சொல்லலாம் உணவை பார்த்தோம்னா உண்ணும் உணவுல கூட கலர் கலரா சாப்பிடணும்னு நினைப்பாங்க முக்கியமா மஞ்சள் நிற மாம்பழம் ஆரஞ்சு கலர்ல கமலா பழம் செவ்வாலை கேரட்டு பீன்ஸ் பீட்ரூட் பாதாம் அல்வா பொன்னிறத்துல மெதுவடை சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் இந்த மாதிரி காஸ்ட்லியான ரிச்சான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க அது வந்து அழகா பரிமாறப்பட்டு ரசனையோட இருக்குது அப்படின்னாக்கா அப்படியே அழகா உக்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கடக் முடக்கு அப்படின்ட்டு இந்த பல்ல உடச்சிக்கிட்டு சாப்பிட்றதுலாம் சுத்தமா பிடிக்காது தொட்டு எடுக்கிறதுக்கு வந்து மெதுவாக இருக்கணும் நாக்கில் பட்ட உடனே வந்து பண்ணுங்க சுவையா இருக்கணும் அப்படி அவங்கள பாத்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்றத பாக்குறப்ப நமக்கு இன்னும் வந்துட்டு டெம்ட் ஆகும் அந்த அளவுக்கு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடியவங்க என்னடா அந்த பொண்ணு வந்துட்டு மெனு சொல்லுதுன்னு அந்த அளவுக்கு இவங்களுக்கு விருப்பம் ரிஷபராசிய சாப்பாட்டு பிரியர்கள் அதே மாதிரி வீண் அடிக்க மாட்டாங்க இலையில ஒரு படுக்க சாதம் மிச்சம் இருக்காது ஒரு அரிசியிலயும் என்னோட பேர் அது என்னோட இலைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த இலையில இருக்கக்கூடிய சாதத்தை நான் விச்சம் மீதி இல்லாம சாப்பிட்டு முடிக்கணும்னு நினைக்கிறவங்க முக்கியமா இவங்க கூட நீங்க சாப்பாடு போ சாப்பிட போறீங்க அப்படின்னா நீங்களே கலா ரசிகனா மாறிடுவீங்க அந்த அளவுக்கு உங்களை வந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு நல்ல மனசுக்கு திருப்தியா சாப்பிட வச்சு கூட்டிட்டு வருவாங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் ராசிகாரங்க சின்ன வயசுல இருந்து குடும்ப பொறுப்பு வந்து சுமக்க ஆரம்பிச்சிருவாங்க இதனாலே வந்து பாத்தினாக்கா இவங்க தாயாரும் சரி சகோதரும் சரி இவங்களை வந்து ரொம்ப மரியாதையை நடத்துவாங்க சின்ன அளவுல தொழில் ஆரம்பிச்சாலும் சரி நேர்மையா தொழில் செய்யறதுனாலே பணத்துக்காக தரம் குறைந்த பொருட்களை விற்க மாட்டாங்க பெரும்பாலும் கமிஷன் ஏஜென்ட் ரியல் எஸ்டேட்டு இந்த நகை அடைக்கடை ஜவுளி கடை ஷேர் புரோக்கு ஃபைனான்ஸு இந்த மாதிரி தொழில்களே இவங்களுக்கு அமையுங்க சுக்கரன் நவரத்தினம் மற்றும் ஜவுளிகளுக்கு அதிபதியா இருக்கிறதுனால மார்க்கெட்டிங்கு சேல் சிறப்பு போன்ற அழைச்சலும் வளவளன்னு பேசும் வேலைக்கும் இவங்க வந்துட்டு செல்லவே மாட்டாங்க எப்பவுமே இவங்க கிட்ட வந்து பணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க பணத்தை வந்து எண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுக்கு வேலையாவே இருக்கும் பெரும்பாலும் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நல்ல லாபம் சம்பாதிக்க கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு தான் உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வசதியான இருக்க செஞ்சு அதுல சொகுசு பார்க்குடியும் இவங்களா இருப்பாங்க அங்கிருந்தபடியே வேலை செய்தும் பணம் பார்க்கக்கூடியவங்க மெல்ல மெல்ல தொழில முன்னேறியும் வருவாங்க இவனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஸ்டெடியா இருக்கும் ஏன்னா இவங்க நேர்மையான தொழில் செய்யறவங்க இல்லையா இதனால நிதானமா யோசிச்சு செயல்படுறதுனால எல்லா இடங்களிலும் வெற்றி உண்டு ஆடம்பரம்னு பார்த்தோம்னாக்கா வீட்டு தேவையான பொருட்களை வந்துட்டு செலக்ட் பண்ணி வாங்குவாங்க அதாவது பார்க்குறவங்க யோசிக்கணும் இந்த பொருள் இவ்வளோ அழகா இருக்கே எங்க வாங்கியிருப்பா அதோ இவ்வளோ இதோட ரேட்டை கேட்டாக்க அவங்களுக்கு தலை சுத்துற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத வாங்கினேன் அதாவது வச்சா குடுமி அடிச்சா மோட்டேன்ற அளவுக்கு இல்லாம கூட இருக்கட்டும் பட் நான் வாங்குறேன் அப்படின்னாக்கா அதுக்காக நான் கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல கொஞ்சம் அதிகமான பணம் போட்டு மத்தவங்க வியந்து போறக்கூடிய அளவுக்கு என்னோட வீடு இருக்கணும்னு ஆடம்பரம் செலவு செய்யறதுக்கும் தயங்க மாட்டாங்க அது ஒண்ணும் பெருசா தப்பு கிடையாது இல்லையா அன்பு அரவணைப்புன்னு பாத்தோம்னாக்க தந்தையாக பெற்றவர்கள் பாக்கியசாலி இவங்க தன்னோட குடும்பத்தை வந்து தன்னோட பிள்ளைகளுடைய அரவணைப்புல ரொம்பவே வந்து இவங்களுக்கு நிகர் யாரையுமே பார்க்க முடியாது அன்பு காட்டுறதுலயும் சரி அவங்க கிட்ட அன்பா நடந்துக்கிறதுலயும் சரி கடவுளுக்கு நிகர்னே சொல்லலாம் ரிஷபராசிகள்லயும் வந்துட்டு அன்புல வெற்றி கொள்றதுக்கு யாருமே போற முக்கியமா தன்னோட பிள்ளைகளுக்கு நல்ல வழிகாட்டியா இருப்பாங்க அவங்களுக்குன்னு ஒரு தடத்தை அமைச்சு அதுல பூ போட்டு அவங்கள வந்து வழி நடத்துவாங்க நல்ல இடத்துல அவங்கள அமர்த்தணுங்கிறதுல ரொம்ப கடுமையா உழைக்கூடியவங்க அதற்காக நிறைய நல்ல நல்ல தகவல்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க படிப்பு விஷயத்துல தொழில் விஷயத்துல அவங்களுக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அது மத்த ராசிகள்லாம் குழந்தைகளை பாத்துக்கிறதுல அப்படின்னா அப்படி கிடையாது ரிஷபராசி ஓவர் டியூட்டினே சொல்லலாம் நூத்துக்கு இரநூறு சதவீதம் தன குழந்தைக்காக வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சு வாழக்கூடியவங்க இவருடைய வாக்கு வன்மன் பார்த்தோம்னாக்க யாருக்காகவும் எதுக்காகவும் வளைஞ்சு கொடுத்து பேசுறது இவங்களுக்கு கிடையாது நாசுக்காகவும் எடுத்து செல்ல மாட்டாங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது மாதிரியும் பேசுறதுக்கு இவங்களுக்கு தெரியாது இதயத்துல ஊசி ஏத்துற மாதிரி சுருக்குன்னு தான் இவங்களுடைய வார்த்தைகள் இருக்கும் ஏன்னா இவங்க நேர்மையா இருக்கிறதுனால என்னவோ தெரியல ஒரு சில இடங்கள்ல இவங்களை மத்தவங்க பகையாளியா பார்ப்பாங்க அப்பா என்ன கேள்விடா இவங்க கேட்குற கேள்விக்கு நாக்க புண்ணிட்டு செத்துடலாம் போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி பேசக்கூடியவங்க தான் ரிஷபராசி தப்புன்னு பட்டுச்சுனாக்க அப்படிதான் ஒரே வெட்டு துண்டு ரெண்டு இதுதான் இவங்களுடைய பேச்சாவே இருக்கும் சூதுவாது கிடையாது எதையும் மறைச்சி பேச மாட்டாங்க நல்லவங்களுக்கும் நல்லவங்க கெட்டவங்களுக்கும் நல்லவங்க தான் இவங்க அவங்களால என்ன நமக்கு கிடைக்கும் அவங்க கிட்ட நம்ம வந்து சயின் காண்டிக்கலாம் அடிக்கலாம் அந்த ஒரு பேச்சுக்கு இடமே கிடையாது எல்லாமே டைரக்ட் டீலிங் தான் ரிஷபராசைகளை பொறுத்த அதிகார ஆசை காரணமா சில சமயங்கள் சட்டுன்னு ஆள் மாறுவாங்களே தவிர்த்து தவிர்த்து எந்த ஒரு விஷயத்திலையும் யாருக்காகவும் பறிஞ்சு பேச மாட்டாங்க இருக்கணும் இருக்கணும் இந்த மாதிரியான இடங்கள்ல முக்கியமா அதிகாரம் இருக்கக்கூடிய இடங்கள்லதான் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தியாகம் சேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதாவது தனக்கு லாபம் இல்லாத எந்த ஒரு வேலையும் இவங்க செய்ய மாட்டாங்க தனக்கும் தன்னை சேர்ந்தவங்களுக்கும் பலன் தரக்கூடிய முடிவுகளையே இவங்க எப்பவுமே எடுப்பாங்க முக்கியமா சிலருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காது இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எல்லாமே நம்ம உழைப்பால மட்டும்தான் நடக்குதுங்கிறதுல ரொம்பவே நம்பிக்கை கொண்டவங்க அதிர்ஷ்டம் பாக்குறது இந்த சகுனம் பாக்குறது சென்டிமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆழமான நம்பிக்கை இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல கடவுள் நம்பிக்கை இல்லாம தான் இருப்பாங்க ஆனாலும் இவங்களை வந்துட்டு ஒரு கோயில் காலைன்னே சொல்லலாம் இவங்க முக்கியமா குடும்பத்துக்கு குபேரன்ங்க எல்லா விதங்கள்லயும் குடும்பத்துடைய நன்மைக்காக மட்டுமே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழக்கூடியவங்க முக்கியமா அந்த ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணம் செஞ்சிருக்கீங்க இல்ல காந்தளிக்கிறீங்க அப்படின்னாக்கா அவங்க உங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையும் அதிக அளவு காதலியும் தந்து உங்களை வந்துட்டு ஒரு ராணி பாத்துக்கிற மாதிரி பாத்துப்பாங்க அதுவே பெண்களை நேசிக்கிறீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசி இந்த பெண்கள் தன்னுடைய கணவரை ராஜா மாதிரி வச்சுப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அன்புல திளைக்க வைப்பாங்க ரிஷபராசிய விட்டு எப்பவுமே விலகாம ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கிறது காரணம் இவனுடைய குணாதிசயம் ரொம்ப அன்பான பேச்சு கனிவான பேச்சு ரொம்ப கேரிங்கான பர்சன்ஸ் அப்படின்றதுனால அது வந்து நட்பு வட்டமாவே இருந்தாலும் சரி ஒரு முறை இவங்க கிட்ட பேசினாங்க அப்படின்னாக்கா அப்படியே வசம் ஆயிடுவாங்க எங்க போனாலும் இவங்களை வந்து தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இவனுடைய குணாதிசயங்கள் வைரம் மாதிரி மின்னிக்கிட்டே இருக்கும் இவனுடைய பேச்சு அப்பப்பா எவ்வளவு கனிவா இருக்குது தேன் சுட்டுற மாதிரி பேசுறாங்கப்பா ஒருத்தங்களை கிண்டல் பண்றாங்க அந்த இடத்துல வந்து ஒரு நகைச்சி உணர்வை தூண்டனும் கூடாக்க மற்றவங்க மனசு புண்படாம பேசக்கூடியவங்க இவங்களை பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே மனசு வராது அப்படி இவங்களை பிடிக்கலன்னு சொல்றாங்கன்னாக்க ரிஷப ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்களால இவங்களுக்கு பொறாமன்னு சொல்லலாம் சோ எல்லா விதங்களையும் நல்லதை நினைச்சுக்கிட்டு நல்லதை செஞ்சுக்கிட்டு நல்லவராவே வாழக்கூடிய ரிஷப ராசிக்கு உடைய குணாதிசயங்கள் இப்படிதான் இருக்கு எந்த இடங்கள்லயும் நீங்க தரம் தாழ்ந்து போகவே மாட்டீங்க உங்களுடைய குணாதிசயங்களை பத்தி நம்ம பேசியிருக்கிறதுனால இந்த வீடியோ பதிவு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க முக்கியம் குடும்பத்தாருக்கு வந்துட்டு போட்டு காட்டுங்க உங்களுடைய குணாதிசயங்களை கண்டு அவங்களும் விய பண்டையட்டும் எல்லா விதங்கள்லயும் அந்த அப்பன் ஈசனுடைய அணுகிரகம் உங்களுக்கு முழுமையா துணை இருக்கிறதுனாலதான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு நஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் தாங்கி இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க எப்பவுமே ஒவ்வொரு அருகில் அருகிலுடைய சிவபெருமான ஆயத்துக்கு சென்று சும்மா அந்த கதவியாவை தொட்டுட்டு கிளம்பிடுங்க என்னால டைம் இல்ல மேடம் என்னால முடியாது அப்படின்னாலும் சரி இல்ல என்னால கோயிலுக்கே போக முடியாதுன்னு நினைச்சுன்னா கூட சரி சிவ சிவான்னு சொல்லுங்க வச்சுட்டு அடிக்கடி பார்க்கக்கூடிய அளவுக்கு வச்சுக்கோங்க எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் அவரை போயிட்டு பார்த்துட்டு வாங்க வில்லும் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க சகலமும் சௌபாகியமா மாறும் சகல விஷயங்களும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் கடன் பிரச்சனை தீரும் உங்களுடைய கஷ்டங்கள் மாறும் கண்ணீர் இல்லாம போகும் வேணான ஒதுக்கணவங்க விரும்பி வருவாங்க நீங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லி அவங்க உங்க பேச்சை கேட்டு நடக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு உங்க வாழ்க்கையை மாறுனு சொல்லி இந்த வீடியோ பத்தி இதோட முடிச்சுக்கோங்க நம்மளுடைய வீடியோ பத்தி பிடிச்சிருந்தாக்கா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சாக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஓம் நமக் சிவாய வாழ்க வளமோடு வாழ்க நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு